வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனல்ல நாயன்மார்களை பத்தி பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா திருநாளைப்போவார் நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். சோழ நாட்டுல ஆதனூர் அப்படிங்கிற ஒரு சிற்றூர் உண்டு. அந்த ஊர்ல வயல் பக்கங்கள்ல சிறு குடிசைகள் நிறைந்த புழைப்பாடி ஒண்ணு இருக்கு. அங்க எளிய குலத்துல நந்தனார்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் பறையடிக்கும் தொழிலுக்காக ஊரார் தமக்கு வழங்கிய நிலத்தை கொண்டு வாழ்க்கை நடத்திட்டு வந்தாரு. புலையராக இருந்தும் இயற்கையாகவே நந்தனார் சிவனையன்றி சிந்தையில் வேறு எவரையும் நினைக்க மாட்டார். அதனால சிவத்தொண்டாகிய திருத்தொண்டு புரிவதற்காக சிவபெருமான் எழுந்தருளிருக்கும் திருக்கோயில்களுக்கெல்லாம் பேரிகை, மத்தளம் முதலிய கருவிகளுக்கு போர்வை தோளும் இறுக கட்டும் வார்களும் அவர் செஞ்சு கொடுப்பாரு. வீணைக்கும் யாழுக்கும் நரம்பும் அர்ச்சனைக்கு கோரோசனையும் வழங்குவாரு. சிவனாரின் கோயில் வெளிவாசற்படியில நின்னு உள்ள முருக பெருமான நாளும் வழிபட்டு மகிழ்வாரு. ஒரு சமயம் நந்தனார் திருப்பன்கூர்ல கோயில் கொண்டிருக்கும் சிவலோகநாதருக்காக திருப்பணி புரிய ஆசைப்பட்டு அங்க போனாரு. கோயில் திருவாசல் முன்னாடி நின்னு இறைவனை இசைப்பாடி துதித்தாரு. இருந்தாலும் நந்தனாருக்கு பெருமானை நேரா பார்த்து கும்பிட முடியல. அவரோ பறையர், என்ன செய்ய முடியும்? சிவபெருமான் அடியாரின் நிலையை உணர்ந்தாரு. உடனே அவருக்கு அருள் புரிய நினைத்து பெருமான் தன் முன்னே சந்நிதியை மறைச்சுக்கிட்டு இருக்க நந்தி தேவரை கொஞ்சம் விலகி இருக்க செஞ்சு காட்சி தந்து அருளினாரு. இறைவனின் அந்த அருட்காட்சியை கண்டு நந்தனார் மகிழ்ந்தாரு. கீழே விழுந்து வணங்கினாரு. கோயிலுக்கு பக்கத்துல இருந்த பள்ளத்தை குளமா வெட்டி திருத்தொண்டு செஞ்சாரு. பிறகு ஆதனூர் வந்து சேர்ந்தாரு. மேலும் நந்தனார் பல சிவத்தலங்களுக்கு சென்று வந்தாரு. ஒரு நாள் தில்லை பொன்னம்பலநாதரை தரிசிக்க விரும்பினாரு. அதனால அன்னைக்கு இரவு முழுவதும் தில்லைக்கு போகும் நினைவோட தூக்கம் இல்லாம முழிச்சுக்கிட்டே இருந்தாரு. பொழுதும் புலர்ந்துச்சு. தில்லை திருக்கோயிலுக்குள்ள பறையர் செல்ல முடியாதே அப்படின்னு நினைச்சாரு. அதனால போகல. ஆனா அன்னையில இருந்து நாளை போவேன் நாளை போவேன்னு நந்தனார் சிவபெருமான் மேல் கொண்ட பக்தியால பல நாட்களை கழிச்சாரு. அதனால அவரை எல்லாரும் திருநாளை போவார் அப்படின்னு அழைச்சாங்க. பல நாட்கள் இப்படியே கழிஞ்சிருச்சு. ஒரு நாள் அவர் சிவபக்தியோட முதிர்ச்சியால தில்லைக்கு போய் சேர்ந்தாரு. அந்த நகரோட மதிர் பக்கத்துல நின்னு தில்லையே வணங்கினாரு. நகருக்குள்ள அந்தணர் இருக்க பறையனாகிய நான் எப்படி போவேன்னு அஞ்சி மதிலுக்கு பக்கத்திலேயே நின்னுட்டாரு. ஆனாலும் இரவு பகலா மதிலையே சுத்தி சுத்தி வந்து வணங்கினாரு. அதனால சோர்ந்து அப்படியே தூங்கிட்டாரு. திருநாளை போவாருக்கு அருள் செய்ய எண்ணினாரு சிவபெருமான். உடனே அவர் கனவுல தோன்றி, இந்த பிறவி ஒழிய நீ தீயினில் மூழ்கி தில்லைவாழ் அந்தன வேதியர்களோட தம்மை வந்தடைவாயாக அப்படின்னு உணர்த்தினாரு. அது போலவே தனித்தனியே வேதியர்களின் கனவிலும் தோன்றி தீயமைத்து கொடுக்குமாறு கட்டளையிட்டாரு. அந்த கணமே அந்தன வேதியர்கள் அம்பலவாணரின் முன்னாடி சென்று வணங்கிட்டு திருநாளை போவார்கிட்ட வந்து செய்தியை சொன்னாங்க.
அவரும் மகிழ்ந்து அவங்கள வணங்கினாரு. மற்றவங்களும் தீ மூட்டினாங்க. வேதியர்கள் வளர்த்த தீய வலம் வந்து திருநாளைப்போவார் சிவசந்தனையோடு அதுல மூழ்கினாரு. அப்ப சாதி பொய்மையோடு அவரது மாய பொய்யுடைய உருவம் நீங்குச்சு. அவர் மார்பில் பூநூலும் சடைமுடியும் கொண்டு முனிவராக தீயிலிருந்து வெளியே வந்தாரு. அது கண்டு தேவர்கள் எல்லாருமே அவர் மேல பூமாரி பொழிந்தாங்க. தேவ துந்துபிகள் முழங்கின. வேதியர்களும் சிவனடியார்களும் அவரை தொழுதாங்க. பின்பு திருநாளைப்போவார் தில்லைவாழ் அந்தணர்கள் தொடர பொன்னம்பலத்தில் புகுந்து கூத்த பெருமானின் திருவடிகளை சேர்ந்தாரு. அதன் பின் அவரை யாரும் பார்க்கல. தில்லைவாழ் அந்தணர்கள் அதிசயித்தாங்க. அரும்பெரும் முனிவர்கள் துதித்தார்கள். நடராஜ பெருமான் திருநாளைப்போவாருக்கு பேரின்ப நிலையை தந்து அருள் செய்தார்.